அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சௌந்தர்யா. எனக்கு இப்போ முப்பத்தி ஏழு வயதாகிறது. நான் சென்னை சாலிகிராமம் சாரதாம்பாள் தெருவில் வசித்து வருகிறேன். நான் தற்போது கோடம்பாக்கம் மண்டலத்திற்கு உட்பட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வார்டில் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வருகிறேன். எனக்கு பெரும்பாலும் இரவில்தான் வேலை இருக்கும். நான் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நாகராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டேன். எனக்கு தற்போது பனிரெண்டு வயதில் ஒரு மகனும் பதினான்கு வயதில் ஒரு மகனும் என இரண்டு மகன்கள் உள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கும் கணவனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் நான் என் இரண்டு குழந்தைகளையும் அழைத்து வந்து தனியாக தான் வசித்து வந்தேன். இப்படி இருக்கும் சூழ்நிலையில்தான் எனக்கு என் கணவனின் நண்பரான விருகம்பாக்கம் மேட்டுக்குப்பம் பகுதியை சேர்ந்த விஜய் என்ற இருபத்தி ஏழு வயது வாலிபருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கம் எங்களுக்குள் நாளடைவில் தகாத உறவாக மாறியது. கணவனை நான் இரண்டு வருடங்களாக பிரிந்திருந்தது காரணத்தினால் எனக்கு உடல் சுகம் தேவைப்பட்டதால் நான் விஜயுடன் நெருங்கி பழகினேன். அதன் பிறகு நான் அவரை அடிக்கடி வீட்டுக்கு அழைத்து வந்து அவருடன் உல்லாசமாக இருந்தும் வந்தேன். ஒரு கட்டத்தில் விஜய் தனியாக வசித்து வருவதால் ஏன் தினமும் வீட்டுக்கு வர வேண்டும், பேசாம இங்கே தங்கிவிடுங்க என்று நான் விஜயிடம் சொன்னேன். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். அதனால் அவர் என்னுடைய வீட்டிலேயே தங்கவும் ஆரம்பித்தார். இதனால் நானும் அவரும் நினைத்த போதெல்லாம் உல்லாசமாக இருந்து வந்தோம். அப்போது என் குழந்தைகளெல்லாம் தெருவில் சென்று விளையாடுங்கள் என அனுப்பிவிட்டு வீட்டை பூட்டிவிட்டு நானும் அவரும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர் தினமும் மது அருந்தவும் ஆரம்பித்தார். எப்போதுமே மது போதையில் தான் இருப்பார். நானும் பலமுறை சொல்லி பார்த்தேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. தினமும் மது அருந்திவிட்டு தான் என்னுடன் தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தார். இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. நான் பலமுறை சொல்லியும் அவர் கேட்கவும் இல்லை. சில நாட்களுக்கு பிறகு வீட்டிலேயே மது அருந்தவும் ஆரம்பித்தார். அப்படி அருந்தும்போது என் மகன்களை அழைத்து கடைக்கு சென்று சிப்ஸ் வாங்கிட்டு வா, கடைக்கு போய் அது வாங்கிட்டு வா என்று சொல்வார். என் குழந்தை என் மகன்கள் அதற்கு மறுத்தால் என் மகனையும் அவன் அடிக்க ஆரம்பித்தான். இதனால் எனக்கும் அவனுக்கும் அடிக்கடி சண்டையும் வந்தது. இப்படியே சென்று கொண்டிருந்த நிலையில்தான் என்னுடன் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வந்த பிரபு என்ற வாலிபனுடனும் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. விஜயை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு அவருடன் வாழலாம் என நினைத்த எனக்கு அவருடைய மது பழக்கம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதிலும் அவர் மது அருந்தும் போது என் குழந்தைகளை அடிப்பது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அந்த சமயத்தில்தான் எனக்கு பிரபு என்புடன் பழக்கமும் ஏற்பட்டது. அதனால் நான் அவருடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். அதன் பிறகு நானும் பிரபுவும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இது ஒரு புறம் இருந்தாலும் நான் அடிக்கடி பகல் நேரங்களில் பிரபுவுடன் ஊர் சுற்றவும் ஆரம்பித்தேன். இது எப்படியோ விஜயின் பார்த்தும் விட்டான். அவனுக்கு என்னுடைய புதிய தகாத உறவு பற்றி தெரிந்தும் விட்டது. இதனால் அவன் என்னை கண்டிக்கவும் ஆரம்பித்தான்.
நான் தினமும் இரவு பணிக்கு செல்வதால் பகலில் வீட்டில்தான் இருப்பேன். அதே போல பகலில் என்னுடைய மகன்களும் பள்ளிக்கு சென்று விடுவார்கள். விஜயும் வேலைக்கு சென்று விடுவான். வீட்டில் நான் தனிமையில் இருக்கும்போது நான் பிரபுவை வீட்டுக்கு அழைத்து அவனுடன் உல்லாசமும் அனுபவித்து வந்தேன். இந்த விஷயம் விஜய்க்கு தெரிந்து அவருடன் தகா என்னுடன் சண்டையும் இட்டார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நான், நீ என்ன எனக்கு புருஷனா என்னை கட்டுப்படுத்துறதுக்கு, நான் என் இஷ்டம் போல தான் வாழ்வேன் என்று சொன்னேன். இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற விஜய் என்னுடைய செல்போனை பிடுங்கி பிரபுவுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பினான். இங்கே பார், நீ இனி சௌந்தர்யாவோட பழகிறதெல்லாம் வச்சுக்க கூடாது, அவ என் பொண்டாட்டி, அவளோட நீ பழகிறத நான் பார்த்தனா உன்னை கொலை செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டும் தோணியில் பிரபுவுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பினான். இதை கேட்ட பிரபுவும் ஆத்திரமடைந்தான். ஒரு கட்டத்தில் தங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கும் விஜயை கொலை செய்ய நாங்கள் இருவரும் முடிவெடுத்து வைத்திருந்தோம். இதனால் சம்பவத்தன்று வீட்டில் விஜய் மது அருந்து கொண்டு இருந்தார். அப்போது விஜய் வீட்டில் இருக்கும் தகவலை நான் பிரபுவுக்கு தெரியப்படுத்தினேன். அவர் விஜயை கொல்வதற்காக ஒரு கத்தியை மறைத்து வைத்து எடுத்து வந்தார். அவர் வீட்டுக்கு வந்த பிறகு பிரபுவுக்கும் என்னுடைய இரண்டாவது கள்ளக்காதலனான விஜய்க்கும் கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. வாக்குவாதமுற்றி கைகலப்பாக மாற ஒரு கட்டத்தில் பிரபு தான் எடுத்து வந்திருந்த அந்த கத்தியை எடுத்து விஜயுடைய கழுத்திலேயே குத்தினார். அதன் பிறகு நானும் அவருடன் சேர்ந்து விஜயை பல இடங்களில் குத்தி சரமாரியாக குத்தி அவரை வீட்டிலேயே கொலையும் செய்தோம். அதன் பிறகு இந்த கொலையிலிருந்து எப்படி தப்பிக்கலாம், எப்படி போலீஸையும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஏமாற்றலாம் என நானும் பிரபுவும் யோசித்தோம். அந்த சமயத்தில்தான் எங்களுக்கு என் குழந்தைகள் கண்ணில் பட்டனர். இந்த கொலையிலிருந்து எப்படி தப்பிப்பது என யோசித்த நாங்கள் என்னுடைய மகன்களையே இதற்கு பயன்படுத்தவும் முடிவு செய்தேன். என்னுடைய மகன்கள் தெருவில் விளையாடி கொண்டிருந்த என்னுடைய இரு மகன்களையும் நான் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அவர்கள் வந்து விஜயை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது நான் என் இரு மகன்களையும் அழைத்து, அவர் அடிக்கடி உங்களை அடித்ததால் தான் நான் அவரை கொலை செய்து விட்டேன். அதனால் அம்மா இப்போது ஜெயிலுக்கு போகப் போகிறேன். அம்மா ஜெயிலுக்கு போகாமல் இருக்க உங்களால் தான் முடியும். நீங்கள் எனக்காக ஒரு பொய் சொன்னீங்கன்னா அம்மா ஜெயிலுக்கு போக மாட்டேன். நீங்கள் அதை சொல்வீங்களா என்று கேட்டேன். என்னுடைய இரு மகன்களும் அம்மா ஜெயிலுக்கு போய்விட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் என்று உணர்ந்து நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம் என்று சொன்னார்கள். உடனே நான் என் மகனிடம், நான் சொல்வதைப் போல நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். நான் இப்போது துப்புரவு பணிக்காக வேலைக்கு செல்கிறேன். நான் போன சிறிது நேரத்திற்கு பிறகு நீங்கள் கடைக்கு செல்வது போல செல்லுங்கள். அதன் பிறகு திரும்ப சிப்ஸ் பாக்கெட்டை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வாருங்கள். வீட்டுக்கு வந்த பிறகு அப்போதுதான் நீங்கள் விஜயை பார்ப்பது போல கத்தி கூச்சலிடுங்கள். யாரோ ஒரு மர்ம நபர்கள் வந்து விஜயை கொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லுங்கள். உடனே போலீசாருக்கு அவர்கள் தகவல் தெரிவிப்பார்கள். போலீசாரும் உடனடியாக வீட்டுக்கு வந்து விடுவார்கள். வீட்டுக்கு வந்து உங்களிடம் விசாரிப்பார்கள். நீங்கள் நாங்கள் என்னுடைய விஜய் வந்து மது மது குடிப்பதற்காக எங்களை கடைக்கு அனுப்பி சிப்ஸ் வாங்கிட்டு வாங்க சொன்னார். நாங்களும் கடைக்கு போயிட்டு வருவதற்குள் யாரோ ஒரு மர்ம நபர் வந்து விஜயை கொலை செய்துவிட்டு சென்றிருக்கிறார் எனவும் என் அம்மா தற்போது துப்புரவு பணிக்காக வேலைக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லும்படியும் சொன்னார். சொன்னேன். அதற்கு என் மகன்களும் சரி என ஒப்புக்கொண்டனர். அதனால் பிரபு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். நானும் வேலைக்கு சென்று விட்டேன். நான் சொல்லிக் கொடுத்தது போலவே என் மகன்களும் செய்தனர். அதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் உடனடியாக இது குறித்து போலீசார்களுக்கும் தகவலும் தெரிவித்தனர். இந்த தகவலை அறிந்ததும் விருகம்பாக்கம் இன்ஸ்பெக்டரான தாம்சன் சேவியர் மற்றும் போலீசார் என்னுடைய வீட்டிற்கு விரைந்து வந்து வீட்டில் இறந்து கிடந்த விஜயுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு என்னுடைய இரு மகன்களையுமே காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணை செய்தனர். அப்போது நான் சொல்லிக் கொடுத்தது போலவே என்னுடைய மகன்களும் சொன்னார்கள். நாங்கள் கடைக்கு சென்றோம். வீட்டுக்கு வந்து திரும்பி பார்க்கும்போது விஜி இறந்து கிடந்தார் எனவும் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார் எனவும் அதை பார்த்து அதிர்ச்சியடைந்து நாங்கள் அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் தெரிவித்தோம். அவர்கள்தான் உங்களுக்கு தகவல் தெரிவித்தார்கள் என என்னுடைய இரு மகன்களும் சொன்னார்கள். ஆனால் என்னுடைய மகன்களுடைய இந்த பேச்சில் போலீசார்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏதோ ஒரு நடந்திருக்கிறது, குழந்தைகள் அதனை மறைக்கிறார்கள் என புரிந்து கொண்ட போலீசார் கொஞ்சம் மிரட்டும் தொனியில் சிறுவர்களிடம் கேட்டபோது என் மகன்கள் இருவருமே நான் சொல்லிக் கொடுத்தது போல மீண்டும் நாங்கள் தான் அவரை கொலை செய்தோம் என சொல்லியிருக்கிறார்கள். அதாவது விஜி எங்களை தினமும் அசிங்கமாக பேசுகிறார் எனவும் வெளியில் விட விடவிடாமல் எங்களை தடுத்து தொல்லை கொடுக்கிறார் எனவும் போலீசார்கள் தெரிவித்தனர். அப்போதுதான் என் போலீசார்கள் என் மகனிடம், விஜி யார், அவர் ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிறார், அவருக்கும் உங்களுக்கும் என்ன முறை என கேட்க, அப்போதுதான் என்னுடைய மகன்கள் சொல்லியிருக்கிறார்கள், விஜி என்னுடைய அம்மாவுடைய இரண்டாவது கணவன் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். உன் அம்மாவுக்கும் அவருக்கும் திருமணம் நடந்து விட்டதா என்று கேட்க, திருமணம் நடக்கவில்லை, ஆனால் கொஞ்ச நாட்களாகவே விஜி எங்களுடைய வீட்டில்தான் இருக்கிறார், தங்கியிருக்கிறார் என போலீசார்கள் தெரி போலீசாரிடம் என்னுடைய மகன்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த சமயத்தில்தான் என்னுடைய இரு மகன்களையும் போலீசார் அழைத்து சென்ற தகவல் என்னுடைய மூன்றாவது காதலான பிரபுவுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் என்னாச்சோ ஏதாச்சோ என பதறிப்போன பிரபு என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ள காவல் நிலையம் அருகிலேயே அடிக்கடி சுற்றி சுற்றி வந்திருக்கிறார். இதனை காவல் நிலையம் அருகே அவன் அடிக்கடி சுற்றி வந்ததால் சந்தேகத்துக்கிடமாக சுற்றி வந்த பிரபுவை போலீசார் அழைத்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை செய்திருக்கிறார்கள். அப்போதுதான் என் என்னுடைய மகன்கள் இருவருமே அங்கு காவல் நிலையத்தில் இருந்ததால் பிரபுவை பார்த்தவுடனே என்னுடைய இரு மகன்களும் இவர்தான் எனக்கு மூணாவது அப்பா என்றும் சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டு அதிர்ச்சியான போலீசார், என்னது மூணாவது அப்பாவா, யார் இவன் என்று பிரபுவை பிடித்து விசாரிக்க செய்தனர். அதன் பிறகுதான் நானும் பிரபுவும் சேர்ந்து விஜியை கொலை செய்த அந்த விஷயம் போலீசாருக்கு தெரிய வந்தது.
இதனால் நாங்கள் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டோம். பிரபு மட்டும் காவல் நிலையத்துக்கு அருகிலேயே சுற்றி சுற்றி வராமல் இருந்திருந்தால் என் மகன்கள் இருவருமே நாங்கள் சொல்லிக் கொடுத்தது போல சொல்லியிருப்பார்கள். என் மகன்கள் சிறைக்கு சென்றால் கூட சீர்திருத்த பள்ளியில் தான் இருப்பார்கள். அவர்களுக்கு இன்னும் பதினெட்டு வயது கூட ஆகவில்லை. ஒருவனுக்கு பனிரெண்டு வயதும் ஒருவனுக்கு பதினான்கு வயதும் தான் ஆகிறது. இதனால் நானும் பிரபுவும் அதன் பிறகு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திருப்போம். ஆனால் பிரபு காவல் நிலையத்திற்கு சந்தேகமிட சந்தேகத்திற்கிடமாக சுற்றி சுற்றி வந்ததால் பிரபுவை போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்று என் மகன்கள் இவர்தான் மூன்றாவது கணவன் என்று சொல்ல, அதன் பிறகுதான் என்னுடைய இந்த தகாத உறவு குறித்த விஷயம் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. அதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து என்னையும் பிரபுவையும் அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர்.